மார்னிங் சொல்லுங்க. கண்ணடிங்க எல்லாரையும். அச்சோ, அழகா அடிக்கிறீங்களே. கிஸ் பண்ணுங்க. ஏ, அழகா கிஸ் பண்றீங்க. கிளாப் பண்ணுங்க. சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிடுங்க பட்டு. சாமி கும்பிட்டீங்களா? ஓகே, பாய் சொல்லுங்க. பாய். என்னம்மா, என்ன பேசுறீங்க? பாய் சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுவீங்களா நீங்கள்? என்ன பார்க்குது கியூட்டி பாப்பா? கிஸ் பண்ணுறீங்களா? இது பண்ணலாமா? இது பண்ணலாம். சிரிக்கக்கூடாது. அப்படி பண்ணுறீங்களா? மூக்கு பிச்சு காக்காக்கு போட்டுருங்க. மூக்கு பிச்சு, மூக்கு பிச்சு காக்காக்கு போடுங்க. அக்கா மேலே படுத்துக்கிட்டீங்களா? இங்கே பாருங்க. மூக்கு பிச்சு காக்காக்கு போடுங்க. மூக்கு பிச்சு காக்காக்கு போடுங்க. காக்கா மூக்கு முதல்ல பிச்சு காக்காக்கு போடுங்க. மூக்கு பிச்சுங்க. மூக்கு பிச்சு காக்காக்கு போடுங்க. நீங்கள் போடுங்க. காக்கா. ஓ, போட்டீங்களா? ஏ ஏ, கண் அடிக்கிறீங்களா? கண்ணடிங்க, கண்ணடிங்க. ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். இது வெண்ணிலவு சாரல் நீ. வாப்பா போப்பா வந்தாடப்பா. போப்பா வந்தாடப்பா. வாப்பா போப்பா வந்தாடப்பா. நீ ஏன் ஆளப்பா? பாடுங்க. வாப்பா வாப்பா போப்பா சொல்லு.
ஆ Cola Cola song போடலாமா? Cola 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 Cola. Sir டைலாமோ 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 டைலா டைலா டைலாமோ பாருங்க. டைலாமோ டைலாமோ டைலா டைலா டைலாமோ டைலாமோ டைலாமோ. ஸோ கிஸ் பண்ண விடுங்க. கிஸ் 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 பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்க? அச்சோ, படுத்துட்டீங்களா? சரி, பாய் பாய் சொல்லுங்க எல்லாருக்கும். பாய் பாய் சொல்பட்டு. நான் ஃபோன் பண்ணக்கூடாது. பாய் சொல்லுங்க. பாய் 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 பாய்.